பி நாற்பத்தி ஒன்பது வந்தாச்சா? கையாட்டுங்க. கீழே நாற்பத்தி ஒன்பது.
அடுத்துட்டு இருக்கா? ஆமா, இருபத்தி மூணாயிரம் தான் இருக்கு.
அந்த பையவா பையவா கௌதம் பையவா நடுக்குள்ள பூட்டிச்சா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. சாரதிகள்லாம் இருக்கிறாங்க.
மணமேல்குடி ஒன்பது தமிழர் தேசம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. முதலாவதாக கீழக்காவல் தேனாங்காடு சித்தி விநாயகர், மூன்றாவதாக செல்வாகுடி வழக்கறிஞர் ஆர்கே சுபா, நான்காவதாக சம்பம் பிரதாப், ஐந்தாவதாக அறந்தாங்கி தொட்டிக்கு அம்மாள், ஆறாவதாக அரசு பட்டியலும் கே எல் கே தாலிக் பாட்டா, ஏழாவதாக அல்லறை காலிதனை சதி. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள். நீயா நானாவுடைய கடுமையான போராட்டம். வீரமுத்திரைய முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பாகவும் மணமேல்குடி சுற்றுவட்டார ஒன்பது அம்பலங்கள் சார்பாகவும் நடத்தப்படுகின்றார்.
போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கலாம்.
சைக்கிள் வண்டி பிரதேச மொத்தம் முப்பத்தி நாலு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கீழ காவலூரா, திருநாடாரூரா, திருவாகுடியா, அறந்தாங்கி தொட்டிக்கு எம்மாரா, அரசனகரி பட்டியலமா, பாப்பாம்பட்டியா, மருங்கூரா, அல்லறையா, திருபாலா காடுவா, பாலக்குடியா, சிறப்பானதா, மட்டர்கள் அழைக்கிறமா, திருவ தேவனா, திரு தேவரா, கிருஷ்ண வாசனா, அம்மா சொந்த காரணமா. மொத்தம் பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள். கடுமையான போராட்டம் மீண்டும் முதலாவதாக கீழக்காவலூர், இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர், மூன்றாவதாக கம்பம் பிரதாப், நான்காவதாக தேவாங்குடி, ஐந்தாவதாக அறந்தாங்கி தொட்டிக்கு ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள். பதினேழு பத்து வரைக்கும் யாரும் போயிடாதியா. தீ குடித்த முறை, டிஃபன் சாப்பிடுற முறை, காப்பி குடிக்கிற முறை, கடற்கரை.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
ஒரு வாட்டி விடுங்கண்ணே.
முதலாவதாக கீழக்காவலூர், இரண்டாவதாக கம்பம் பிரதாப், தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப், மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக நிலையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுதா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு மூன்று காரங்கள் ஓரமா நிற்கிறாங்க மத்தியில. எட்டுச்சேரி துரைராஜ கம்பளம். கடுமையான போராட்டங்களுக்கு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப், இரண்டாவதாக கீழக்காவலூர், மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர், தேனாங்காடு சித்தி விநாயகர்.
யாரு இவரா? கொஞ்சம் போய்க்கோண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினேழு கார் போட்டு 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 மெதுவா போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டா. முதல் பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப், இரண்டாவதாக கீழக்காவலூர், மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக நூறு செட்டு பதிவிற்கு நூறு செட்டு பதிவிற்கு நூறு செட்டு பதிவிற்கு பாலத்தில் விழுந்து மாட்ட பார்த்துட்டு. முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப், இரண்டாவதாக கீழக்காவலூர், மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர், நான்காவதாக ஒன்றல்ல இரண்டல்ல வெங்கபாப்பா சுப்பையாவா, எட்டுக்கேரி மோகுவா, திக்கிப்பட்டி பிரேமா, மாவிலங்காவில சேர்ந்த மதியா, மாநிலங்காவில சேர்ந்த முருகேசனா, கம்பத்துப்பட்டியை சேர்ந்த வடிவேலுவா, கேகேப்பட்டியை சேர்ந்த சந்திரனா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கம்பம் பிரதாப், கம்பம் பிரதாப் ஓட்டி இரண்டு சாரதி கேகேப்பட்டியை சேர்ந்த சந்திரன். முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் ஓட்டி இருந்த சாரதி கே கே பட்டி சந்திரன். இரண்டாவதாக கீழக்காவலூர், தற்சமயம் மூன்றாவதாக தேராங்காடு சித்தி விநாயகர் vairivayal வீரமணி ஆண்டவர் திரைக்கட்டு இருக்கிற காட்டுகிறார். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக வெங்கபாத்திர எட்டுச்சேரி மோகுவா, தெற்குப்பட்டியை சேர்ந்த கணேசன் தண்டியரு சந்துருவா, மாவிலங்காவை சேர்ந்த சுப்பையா கருத்த கண்ணனா, மாவிலங்காவை சேர்ந்த முருகேசன் சரவணனா. பார்த்துட்டு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப். கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக செல்வனேந்தல்.
இப்ப அதை காப்பீடு. முதல் பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப், இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம்.
ஏதாச்சும் ஓர வண்டி விடுங்க, பின்னாடி கொண்டு வருவோம்.
அடே அடே உங்களுக்கு அவர் கூப்பிடுங்க. தேனி ஒன்று மாடு பேர் கொண்டு கேட்டார்.
போட்டு போட்டு எல்லாம் போட்டு. இருங்க இருங்க, பின்னாடி போவோம். பின்னாடி ஒரு மூணு வண்டி வருது. இருங்க இருங்க இருங்க. ஓகே, போய்ங்க, போய்க்கலாம்.
நான்காவதாக ஐந்தாவதாக வெள்ளாங்காடு முத்து நாராயணா. இரண்டு பேர் சுட்டாங்க. முதமாடு கம்பம், இரண்டாவதாக அப்படியே முன்னாடி போயிட்டா அறந்தாங்கி தொட்டிச்சியம்மாள் கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்று சாரதிக்கு. அந்த ஆயிரத்தி ஒன்றினை சிறப்போவது கே கே பட்டி சந்தனா மாவிலங்காவை முருகேசனா மாவிலங்காவை சேர்ந்த சுப்பையாமா மாவிலங்காவை சேர்ந்த மதியா ஒட்டுச்சேரியை சேர்ந்த போகுவா வடமாடு புகழ். அதே அங்கே அங்கே குதிக்கிறது.
ஏய் கத்து கத்து கத்து.
பின்னாடி மாடு அடிச்சுட்டா போச்சு. முதலாவதாக கம்பன் பிரதாப், இரண்டாவதாக அனநாயகன், மூன்றாவதாக
பதினேழு பதினேழு இருபத்தி நாலாமே. பரவாயில்ல, கணக்கு சொல்லு. ஏ வயலு. ஐயே, ஏன்டா குறைஞ்சிருக்கு மாடு?
மலையா ஒத்தையா போறாப்புல. மெதுவான இருங்க, நான் வெயிட் பண்ணுங்க. ஒத்தையா ஓட்டு போயிடுவாரு.
பாலசுந்தரம் மாடுபார். கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் மரும்பூர், இரண்டாவதாக கம்பம் பிரதாப், மூன்றாவதாக தேனி மாவட்டம் சிறப்பாறையை சேர்ந்த மலையார் வெண்டி முத்தையா மலையார், நான்காவதாக பாலசுந்தரம், ஒன்றல்ல ஐந்தாவதாக தேராங்காடு சித்தி விநாயகர் உத்தரகோட்டை அடைக்கலை கட்டுகிறார்.
போ முன்னாடி போ, முன்னாடி மாறுங்க. அண்ணா அண்ணா முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்கண்ணா.
ஆறாவதாக திருவிளையாகுடியை சேர்ந்த வழக்கறிஞர் ஆர் கே சிவா. தற்சமயம் முதலாவதாக அரசநகரிப்பட்டின K L K Sadiq Basha Marumbur N S M Abdul Sadar. இரண்டாவதாக பாலசுந்தரமா கே கே பட்டி சந்திரனா சிறப்பாறை சேர்ந்த மதுரையரா. உள்ளோட்டு இல்லாம வராம யாரும் எந்த ஒரு இளைஞர் முன்னாடி வந்திருக்க. தேனி மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கு, மாடு முன்னாடி வந்திருக்க. சிறப்பாறை மலையன் தற்சமயம் நான்காவதாக ரெண்டு முத்தையா துறை, மூன்றாவதாக கம்ப பிரதாப். இந்த பாலசுந்தர் பேர் கேட்டாங்க, தொட்டிக்குளம் மரம் யாருக்கு விட்டதுன்னே தெரியல. தற்சமயம் இரண்டாவதாக அல்லறை காலிதுறை சதி, அல்லறை காளிதுறை சதி. தற்சமயம் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம், இரண்டாவது கடுமையான போராட்டம் மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுறை சதி நூற்றி இரண்டு சாரதி பாலசுந்தரம் சுந்தரபாண்டியார். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுறை சதி ஓட்டியிருந்த பாரதி பால சுந்தரா. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா மரும்பூர் ஏ முகமது ஓட்டியிருந்த பாரதி தெற்குப்பட்டி பிரயாக். கடுமையான போராட்டம் மீண்டும் முதலாவதாக கம்பம் பிரதாபா.
போய்க்கலாம் போய்க்கலாம், போய் மாடு விட்றாங்க.
ரெண்டு உலோட்டி வண்டியில இருக்க, ரெண்டு உலோட்டி வண்டியில இருக்க, குத்தி குத்தி எதுவும் அடைஞ்சுக்கிட்டாருங்க, தயவு செஞ்சு சொல்லிட்டேன். ரெண்டு உலோட்டி வண்டியில இருக்கீங்க. முதலாவதாக அரசநகரி பட்டினமா கம்பம் பிரதாபா மாங்குடியை சேர்ந்த பிரசாத் அல்லறை காளிதுறை சதீஷா.
ஏய்
கடுமையான போராட்டம், மாடு மறைச்சிக்காம இருந்து ஓட்டிக்கோங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் போட்டி இரண்டு சாரதி கே கே பட்டி சந்திரன். இரண்டாவதாக அல்லறை காளிதுறை சதீஷ் ஓட்டி இரண்டு சாரதி பாலசுந்தரம். மூன்றாவதாக அரச நகரிப்பட்டின கே எல் கே சாதிக் பாட்சா மருவத்தூரில் முகமது ஓட்டி இரண்டு சாரதி பிரேம். நான்காவது பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சீராப்பாறை வெண்டி முத்தையா மலையார். உள்ளோட்டி இல்லாம நாலாவது பாடு வருது. பார்வையாளர் பொதுமக்கள் கையை காலாட்டி ஏதோ பிரச்சனை பண்ணி விட்டுறாதியா.
முதலாவதாக தேனி மாவட்டம் மீண்டும் கம்பம் பிரதாப், இரண்டாவதாக மாக்குடி பிரகாஷ், அல்லறை காளிதுரை சதீஷ், மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா மருங்கூர் என் எஸ் அப்துல் காதர், நான்காவதாக வெண்டி முத்தையாதுரை சிறப்பாறை தேனி மாவட்டம். தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப். போட்டியில் இந்த சாரதி கே கே பட்டி சந்திரன், கே கே பட்டி சந்திரன்.
ஏய் இங்கேரியா, கொஞ்சம் முன்னாடி வாயா.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுரை அல்லறை சேர்ந்த சதீஷ் ஓட்டி வந்த சாரதி பால சுந்தரம். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறப்பாறை வெண்டி முத்தையாதுரை மலையனா அரசநகரி பட்டினத்தை சேர்ந்த கே எல் கே சாதிக் பாட்சா மருங்கூரை சேர்ந்த முகமதுவா. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக கம்பம் பிரதாப் முதலாவதாக போட்டியர் என்ற சாரதி K K Patti Chandran, K K Patti Chandran. இரண்டாவதாக அல்லறை காளிதுரை, அல்லறை காளிதுரை ஓட்டி வந்த சாரதி பால சுந்தரா. எல்லையை நெருங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் சாரதிகள், யாரும் மாடு மறிச்சிக்க கூடாது. அவரவர் கழுத்துல கொடி பதறா. அங்க போன எங்க போனங்கிற வேலையே இருக்கக்கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டி ரொம்ப கவனம்.
போய்க்கலாம், கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போய்க்க.
முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப், இரண்டாவதாக அல்லறை காளிதுரை அல்லறையைச் சேர்ந்த சதீஷ், மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு அரசநகரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா மருங்கூர் முகமது, நான்காவதாக தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா சிறப்பாறை மலையார். மறிச்சுக்காம மாடு மறிச்சு ஓட்ட மறிக்காதீங்க, மறிச்சு ஓட்டிக்காம மூணு நாளே கவனம். முதலாவதாக கொடியெடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப். ஓட்டி வருகின்ற சாரதி K K Patti Chandran, K K Patti Chandran. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அல்லறை காளிதுரை, அல்லறை காளிதுரை, அல்லறை சதி ஓட்டி வருகின்ற சாரதி கதலிவாசல் பால சுந்தரம். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு அரசநகரி பட்டினமா தேனி மாவட்டம் சிறப்பாறையை சேர்ந்த வெட்டி முத்தையா மலையனா. கடுமையான போராட்டம். பதினேழு வண்டிகளில் நான்கு வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுகின்ற மாட்டின் உரிமையாளருக்கு மின்விசிறி வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். பாரம்பரிய பந்தய மாட்டின் உரிமையாளர் பிராமணருக்கு இந்த சிவானி சார்பாக மின் விசிறி. மீண்டும் முதலாவதாக கம்பம் பிரதாப், இரண்டாவதாக அல்லறை காளிதுரை, மூன்றாவதாக அரசநகரி பட்டினம் மருங்கூர், நான்காவதாக சிறப்பாறை சேர்ந்த வெற்றி முத்தையா மலையா.
வந்துக்கலாம் வந்துக்கலாம், வா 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 வந்துக்க. மாடு ஓட்டும் போது கொஞ்சம் முன்னாடி வாங்கப்பா.
கடுமையான போராட்டம் மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுரை, அல்லறை காளிதுரை, அல்லறையை சேர்ந்த சதி.
ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன். மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா வரகூர் முகமது வண்டி முத்தையன் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம்.
போய்க்கலாம் போய்க்கலாம், மாடு ஓட்டா போய்க்கலாம்.
நான்காவதாக தேனி மாவட்டம் சிறப்பாறு சிறப்பாறு சேர்ந்த மலையார் ஓட்டி வருகின்ற சாரதி மலையை உள்ளோட்டி இல்லாம மாடு வந்துட்டு இருக்கேன். தற்சமய முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுறை அல்லறை சதி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப். மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம் மருங்கு. நான்காவதாக சிறப்பாறு சேர்ந்த மலையன் சிறப்பாறு சேர்ந்த மலையார் ரெண்டு முத்தையா மலையார். முதல் பரிசினை பெறுவதற்கு பால சுந்தரமா, கே கே பட்டி சந்திரனா, தெற்குப்பட்டி பிரேமா, சிறப்பாறு சேர்ந்த மலையனா எங்க பாத்துருவா. முதலாவதாக மாங்குடி அல்லறை காளிதுறை அல்லறை காளிதுறை சதி நோக்கியிருந்த பாரதி பால சுந்தரா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் பிரதாப் ஓட்டிருந்த சாரதி சந்திரன். ஆடு போயிருட்டா வண்டி போயிருட்டு. மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினார் K L K Sadiq Basha Marungur Mohammed. நான்காவதாக தேனி மாவட்டம் வெட்டி முத்தையா மலையார் மலையை காட்டுகிறார்.
போய்க்கலாம் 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 போய்க்கலாம்.
முதலாவதாக அல்லறை காளிதுறை சதி, இரண்டாவதாக கம்பம் பிரதாப், மூன்றாவதாக அரச பரிசினை தட்டி சென்றமான அரசநகரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா மருங்கூர் முகமது. நான்காவது பரிசினை தட்டி சென்றமான தேனி மாவட்டம் சிறப்பாக.